வணக்கம். ஆப்பிள் டிவியின் புதுச்சேரியில் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். வணக்கம். இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
இலங்கை கடற்படையால் தொடர்ந்து காரைக்கால் மீனவர்கள் கைது செய்யப்படுவதற்கு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்று இந்திய கடற்படையின் கிழக்கு பிரிவு தளபதியிடம் முதல்வர் ரங்கசாமி வலியுறுத்தியுள்ளார். புதுச்சேரியில் அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் பிளஸ் ஒன் மாணவர் சேர்க்கைக்கான தகுதி பட்டியல் வெளியிடப்பட்டது. புதுச்சேரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற சாலை பாதுகாப்பு குழு கூட்டத்தில் சாலையோர ஆக்கிரமிப்புகளை தொடர்ந்து அகற்ற வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு ஆட்சியர் குலோத்துங்கன் உத்தரவிட்டுள்ளார். விழுப்புரம் பகுதியில் தொடர் வழிப்பறி கொலை சம்பவத்தில் ஈடுபட்ட உத்தரப்பிரதேசத்தை சார்ந்த கொள்ளையர்களை விழுப்புரம் போலீசார் கைது செய்து அவர்களிடமிருந்து ஆறரை லட்சம் மதிப்புள்ள நகை பணம் பொருட்களை பறிமுதல் செய்தனர்.
இனி விரிவான இன்றைய நிகழ்வுகளின் தொகுப்பு.
இலங்கை கடற்படையால் தொடர்ந்து காரைக்கால் மீனவர்கள் கைது செய்யப்படுவதற்கு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்று இந்திய கடற்படையின் கிழக்கு பிரிவு தளபதியிடம் முதல்வர் ரங்கசாமி வலியுறுத்தியுள்ளார். புதுச்சேரி சட்டப்பேரவையில் முதலமைச்சர் ரங்கசாமியை இந்திய கடற்படையின் கிழக்கு கடற்படை பிரிவு தளபதி துணை அட்மிரல் ராஜேஷ் பெண்டாக்டார் இன்று முதலமைச்சர் அலுவலகத்தில் மரியாதை நிமித்தமாக சந்தித்து பேசினார். அப்போது காரைக்கால் மாவட்ட மீனவர்கள் கடலில் மீன்பிடிக்கும் பொழுது இலங்கை கடற்படையால் கைது செய்யப்படும் சம்பவம் அடிக்கடி நடைபெற்று வருகிறது. இதற்கு நிரந்தர தீர்வு காண்பதற்கான நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் என்றும் கடற்படையின் செயல்பாடுகள் மற்றும் முக்கியத்துவம் குறித்து கல்வி மற்றும் விழிப்புணர்வை புதுச்சேரியில் உள்ள பள்ளிகளில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கும் கடற்படையின் மூலமாக கற்பிக்க ஏற்பாடு செய்ய வேண்டும் என்றும் இந்திய கடற்படை தினத்தை புதுச்சேரியில் சிறப்பாக நடத்த ஏற்பாடு செய்ய வேண்டும் என்றும் முதலமைச்சர் ரங்கசாமி இந்திய கடற்படையின் கிழக்கு கடற்படை பிரிவு தளபதியிடம் வலியுறுத்தினார். இந்த சந்திப்பின் பொழுது புதுச்சேரி தலைமை செயலர் சரத் சௌகான், தமிழக மற்றும் புதுச்சேரி கடற்படை அதிகாரி ரவிக்குமார் மற்றும் கடற்படை அதிகாரிகளும் உடனிருந்தனர். புதுச்சேரியில் அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் பிளஸ் ஒன் மாணவர் சேர்க்கைக்கான தகுதி பட்டியல் வெளியிடப்பட்டது. புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் கடந்த பத்தாம் தேதி வெளியிடப்பட்டது. இதனையடுத்து அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் பிளஸ் ஒன் மாணவர் சேர்க்கை நடத்த கடந்த பதிமூன்றாம் தேதி முதல் இருபத்தி நான்காம் தேதி வரை விண்ணப்பங்கள் பெறப்பட்டன. அதன்படி அரசு பள்ளிகளில் படித்த பத்தாம் வகுப்பு மாணவர்களின் தகுதி பட்டியல் மற்றும் நேர்காணலுக்கான தேதி, நேரம் அந்தந்த அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் உள்ள அறிவிப்பு பலகையில் ஒட்டப்பட்டுள்ளன. தகுதி பட்டியலை தொடர்ந்து வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி மாணவர் சேர்க்கைக்கான கலந்தாய்வு அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் நடத்தப்படுகிறது என்று கல்வித்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
புதுச்சேரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற சாலை பாதுகாப்பு குழு கூட்டத்தில் சாலையோர ஆக்கிரமிப்புகளை தொடர்ந்து அகற்ற வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு ஆட்சியர் குலோத்துங்கன் உத்தரவிட்டுள்ளார். புதுச்சேரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் தலைமையில் சாலை பாதுகாப்பு குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் உள்ளாட்சித்துறை, நகராட்சி, காவல்துறை, பொதுப்பணித்துறை உட்பட பல்வேறு அரசு துறை அதிகாரிகள் மற்றும் லாரி உரிமையாளர்கள், சங்க நிர்வாகிகளும் பங்கேற்றனர். கூட்டத்தில் சாலை பாதுகாப்பை உறுதி செய்வதற்கு பல்வேறு வகையான செயல்பாடுகளை முன்னெடுத்து செல்வது தொடர்பாக விவாதிக்கப்பட்டது. மேலும் சாலையோர ஆக்கிரமிப்புகள் அகற்றும் பணியை தொடர்ந்து மேற்கொள்ள வேண்டும், சாலையோர வாய்க்கால் பணிகளை விரைந்து முடித்து போக்குவரத்திற்கு ஏதுவாக ஒழுங்குபடுத்த வேண்டும் உட்பட பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொள்ள அதிகாரிகளுக்கு மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் அவர்கள் உத்தரவிட்டார். விழுப்புரம் பகுதியில் தொடர் வழிப்பறி கொலை சம்பவத்தில் ஈடுபட்ட உத்தரப்பிரதேசத்தை சார்ந்த கொள்ளையர்களை விழுப்புரம் போலீசார் கைது செய்து அவர்களிடமிருந்து ஆறரை லட்சம் மதிப்புள்ள நகை, பணம் பொருட்களை பறிமுதல் செய்தனர். விழுப்புரம் நகர பகுதிகளில் கடந்த சில மாதமாக நடந்து செல்லும் பெண்களிடம் நகை பறிப்பு, வங்கிகளிலிருந்து பணம் எடுத்துக்கொண்டு வெளியே வருபவர்களின் கவனத்தை திசை திருப்பி பணத்தை பறித்து செல்வது போன்ற குற்ற செயல்கள் நடந்து வருகின்றன. இந்த குற்ற செயல்களில் ஈடுபட்டவர்களை பிடிக்க மாவட்ட எஸ்பி தீபக் வாட்ஸ் உத்தரவின் அடிப்படையில் விழுப்புரம் டிஎஸ்பி சுரேஷ் மேற்பார்வையில் மேற்கு காவல் நிலைய உதவி ஆய்வாளர் ஆனந்தராசன் பாண்டியன் மற்றும் போலீசார் அடங்கிய தனிப்படை அமைக்கப்பட்டது. இந்த தனிப்படை போலீசார் கடந்த சில நாட்களாக விழுப்புரம் பகுதியில் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டனர். இந்நிலையில் நேற்று விழுப்புரம் சென்னை நெடுஞ்சாலையில் தனிப்படை போலீசார் தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது அந்த வழியாக இருசக்கர வாகனத்தில் வந்த மூன்று பேரை சந்தேகத்தின் அடிப்படையில் மடக்கி பிடித்து விசாரணை செய்ததில் அவர்கள் இருசக்கர வாகன திருட்டில் ஈடுபட்டது தெரிய வந்தது. அவர்களிடம் போலீசார் விசாரணை செய்ததில் மூன்று பேரும் உத்தரப்பிரதேச மாநிலம் அம்ஹோராவை சார்ந்த சதாப் வயது முப்பத்தி ஐந்து, இர்ஃபான் வயது நாற்பத்தி இரண்டு, புதுடெல்லி ராஜீவ் நகரை சார்ந்த அலாவுதீன் என விசாரணையில் தெரிய வந்தது. இவர்கள் மூன்று பேரும் கடந்த மூன்று எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று அன்று விழுப்புரம் நான்கு முனை சந்திப்பு அருகிலுள்ள டீ கடை முன்பு நிறுத்தப்பட்டிருந்த விக்கிரவாண்டி ஆசூரை சார்ந்த ஆறுமுகம் என்பவரின் இருசக்கர வாகன பெட்டியை திறந்து அதிலிருந்து இரண்டு லட்சத்து பதினைந்து ஆயிரத்தை கொள்ளையடித்ததும் கடந்த ஆறு நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று மாலை விழுப்புரம் பாப்பன்குளம் சிவன் கோவில் அருகே நடந்து சென்ற Villupuram Chennai main road R B Nagar பகுதியை சார்ந்த சுப்பிரமணியன் மனைவி கீதா கழுத்தில் அணிந்திருந்த ஆறு சவரன் சங்கிலியை பறித்து சென்றதும், கடந்த சில மாதங்களுக்கு முன்பு விழுப்புரம் காமராஜர் வீதியில் உள்ள ஒரு நகைக்கடையில் நகை வாங்குவது போல நடித்து அங்கிருந்த ஊழியர்களின் கவனத்தை திசை திருப்பி பதிமூன்று சவரன் நகையை அபேஸ் செய்து வந்ததும் தெரிய வந்தது. இதனையடுத்து சதாப், இர்ஃபான், அலாவுதீன் என்ற அலி ஆகிய மூன்று பேரையும் போலீசார் கைது செய்து அவர்களிடமிருந்து பத்து சவரன் நகைகள் மற்றும் ஒரு லட்சத்து நாற்பதாயிரம் ரொக்கம், மூன்று செல்போன்கள் மற்றும் ஒரு மோட்டார் சைக்கிள் ஆகியவற்றை பறிமுதல் செய்தனர். இவற்றின் மொத்த மதிப்பு ஆறரை லட்சம் ஆகும். பின்னர் கைதான மூன்று பேரையும் போலீசார் விழுப்புரம் மாஜிஸ்திரேட் கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். இவர்கள் மீது தமிழகத்தில் கும்மிடிப்பூண்டி உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் வழிப்பறி, கொலை, கொள்ளை வழக்குகள் மற்றும் விஜயவாடா, குண்டூர், டெல்லி, உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களிலும் பல்வேறு குற்ற வழக்குகள் இருப்பது குறிப்பிடத்தக்கது. விழுப்புரம் பகுதியில் தொடர் வழிப்பறி, கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்ட வடமாநில கொள்ளையர்கள் கைது செய்யப்பட்ட சம்பவம் அப்பகுதிகளில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் அருகே திண்டிவனம் அடுத்த மன்னார்சுவாமி கோவில் மொளச்சூர் சாலையிலுள்ள ஒரு வீட்டில் இருபத்தி நான்கு மணி நேரமும் சரக்கு கிடைப்பதாக இணையதளத்தில் வீடியோ வெளியிட்ட நபரால் பரபரப்பு. விழுப்புரம் மாவட்டம் வானூர் அடுத்த திண்டிவனம் சாலை மன்னார்சுவாமி கோவில் மொளச்சூர் சாலையில் ஆஷா ஃபவுண்டேஷன் பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் பாண்டிச்சேரியில் கிடைக்கக்கூடிய அனைத்து விதமான சரக்குகளும் இருபத்தி நான்கு மணி நேரமும் கிடைப்பதாகவும் அறுபது முதல் ஆயிரம் வரை உள்ள அனைத்து சரக்குகளும் இந்த இடத்தில் கிடைக்கும் எனவும், மேலும் ஒயின் ஷாப்பில் சென்றால் கூட கியூ நிற்க வேண்டும், ஆனால் இங்கு எந்த நேரத்திலும் ஈஸியாக சரக்கு கிடைப்பதாகவும் குடிமகன்களின் தேவை அறிந்து எந்த நேரத்திலும் கொடுப்பதாகவும் கூறுகிறார். மேலும் இந்த பகுதியில் ஏழு முதல் எட்டு வருடங்களாக இந்த வீட்டில் சரக்கு விற்பதாகவும் இவர்கள் மீது போலீசார் இதுவரை பெரிய அளவில் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும், அப்படி எடுத்தாலும் இரண்டு நாட்கள் மட்டுமே போலீஸ் காவலில் உள்ளார்கள், மீண்டும் வந்து சரக்கு விற்பனை செய்வது தொடர்கதையாகி உள்ளதாகவும் இதனை விழுப்புரம் மாவட்ட கண்காணிப்பாளர் பார்வையிட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கூறுகிறார். மேலும் சிறு சிறு பிரச்சனைக்கெல்லாம் நடவடிக்கை எடுக்கும் காவல்துறையினர் இது போன்ற பெரிய நிகழ்வுகளுக்கெல்லாம் கண் துடைப்பிற்கு மட்டுமே நடவடிக்கை எடுப்பது வேடிக்கையாக உள்ளது என்றும் இவ்வாறாக பேசி இணையதளத்தில் வீடியோ வெளியிட்டிருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இருசக்கர வாகனத்தில் போலீசாருக்கு ஆட்டம் காட்டிவிட்டு எஸ்கேப்பான ஹெல்மெட் இளைஞர்கள். விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் அருகே அனுமந்தை பகுதியில் மரக்காணம் போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது புதுச்சேரியிலிருந்து சென்னை நோக்கி இருசக்கர வாகனத்தில் இரண்டு இளைஞர்கள் ஹெல்மெட் அணிந்து கொண்டு வேகமாக வந்தனர். போலீசாரை கண்டவுடன் சிறிது நேரத்தில் வண்டியை நிறுத்திவிட்டு போலீசாருக்கு ஆட்டம் காட்டிவிட்டு அவர்களுக்கு எதிர்ப்புறமாக இருந்த வயல்வெளிக்குள் வாகனத்தை எடுத்துக்கொண்டு அதிவேகமாக பறந்து சென்றனர். மேலும் இருசக்கர வாகனத்தில் வந்தவர்களை பிடிக்க முயற்சித்து ஏமாற்றம் அடைந்தனர். இருசக்கர வாகனத்தில் வந்தவர்கள் மதுபோதை வஸ்து பொருட்கள் எடுத்து சென்றதன் காரணமாக போலீசாருக்கு ஆட்டம் காட்டிவிட்டு சென்றார்களா என்றும் கேள்வி எழுந்துள்ளது. சேமிப்பின் அவசியத்தை வலியுறுத்தும் வகையில் புதுச்சேரியில் ஐந்தாம் வகுப்பு மாணவி கடந்த ஐந்து ஆண்டுகளாக ஐந்து ரூபாய் நாணயத்தை சிறு சேமிப்பாக சேர்த்து தபால் நிலையத்தில் சிறு சேமிப்பு கணக்கை துவங்கியுள்ள செயல் பல்வேறு தரப்பினரிடையே பாராட்டை பெற்றுள்ளது. புதுச்சேரி முதலியார்பேட்டையை சார்ந்தவர்கள் லக்ஷ்மி நாராயணன், லக்ஷ்மி தம்பதியார். இவர்களுக்கு இரண்டு மகள்கள் உள்ளனர். இளைய மகள் ரிஷ்விதா ஸ்ரீ ஐந்தாம் வகுப்பு படித்து வருகிறார். சிறு வயதிலிருந்து சேமிப்பு பழக்கத்தை கொண்ட மாணவி ரிஷ்விதா ஸ்ரீ தனது நான்கு வயதிலிருந்து பெற்றோர் கொடுக்கும் தனி செலவிற்கான ரூபாய் ஐந்து ரூபாய் நாணயத்தை மட்டும் சிறு சிறுவாக சேர்த்து ஐந்து வருடத்தில் ரூபாய் மூன்றாயிரம் சேர்த்து வைத்துள்ளார். மேலும் சேமிப்பு பற்றி பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் அந்த பணத்தை தபால் நிலையத்தில் கொடுத்து சிறு சேமிப்பு கணக்கை துவங்க திட்டமிட்டார். அதன்படி இன்று தனது பெற்றோர்கள் மற்றும் சகோதரியுடன் முதலியார்பேட்டையில் உள்ள தபால் நிலையத்திற்கு சென்று ஐந்து ரூபாய் நாணயங்கள் அடங்கிய ரூபாய் மூன்றாயிரத்தை கொடுத்து தனது பெயரில் தனி சிறு சேமிப்பு கணக்கை தொடங்கினார். சிறுமியின் செயலை தபால் நிலையத்தில் இருந்த அதிகாரிகள், வாடிக்கையாளர்கள் மற்றும் பொதுமக்கள் வெகுவாக பாராட்டினர். பெட்ரோல் பங்கில் பணியாற்றிய ஊழியருக்கு இருசக்கர வாகனத்தை பரிசாக வழங்கிய நகைச்சுவை நடிகர் பாலாவிற்கு புதுவையில் பள்ளி மாணவர் ஒருவர் தாமே உருவாக்கிய சிறிய அளவிலான இருசக்கர வாகனத்தை பரிசாக வழங்கி நிகழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளார். சின்னத்திரை வாயிலாக லட்சக்கணக்கானோர் மனதில் இடம் பிடித்தவர் நடிகர் பாலா. இவரது சமூக சேவை பணிகள் பலரது கவனத்தையும் ஈர்த்து வருகிறது. அந்த வகையில் பெட்ரோல் பங்கில் வேலை பார்க்கும் இளைஞரின் வறுமையை உணர்ந்து இருசக்கர வாகனத்தை பாலா பரிசாக வழங்கினார். இது அனைவராலும் பாராட்டப்பட்டது.
பாலாவின் இந்த மனிதநேயமிக்க செயலை பாராட்டும் வகையில் puducherry சேலைமேடு கிராமத்தை சார்ந்த பனிரெண்டாம் வகுப்பு படிக்கும் ஜெகதீஷ் என்ற மாணவன் பயனற்ற தேங்காய் குருமி, சோளக்கதிர், பனைப்பொருட்கள் மற்றும் தென்னை நார், சுரைக்காய் குடுவை போன்றவற்றை கொண்டு கலைநயமிக்க வகையில் பாலா பரிசளித்த இருசக்கர வாகனத்தை தத்ரூபமாக உருவாக்கியிருந்தார். இந்நிலையில் இன்று வில்லியனூர் ஆச்சாரியா கல்லூரி விழாவிற்கு வந்த நடிகர் பாலா மாணவன் ஜெகதீசனை அழைத்து பாராட்டி அவர் உருவாக்கிய கலைநயமிக்க இருசக்கர வாகனத்தை மகிழ்ச்சியுடன் பெற்றுக்கொண்டார். மேலும் அந்த மாணவனை ஊக்குவிக்கும் வகையில் கட்டி தழுவி அவரை பாராட்டியது கல்லூரி விழாவில் பெரும் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த பாலா, இதுபோன்ற பரிசு பொருட்களை பெறுவதற்கு தான் தகுதியானவனா என்று தெரியவில்லை. இருப்பினும் தம்பி உருவாக்கிய பொம்மை இருசக்கர வாகனத்தை மகிழ்ச்சியுடன் பெற்று செல்கிறேன். இதுவரை பெரிதாக உதவி ஏதும் செய்யவில்லை, இன்னும் நிறைய செய்ய வேண்டும் என்றும் கூறினார். புதுச்சேரியில் இரண்டு நாள் நடைபெறும் மாநில அளவிலான பெத்தாங் போட்டியை அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் அவர்கள் தொடங்கி வைத்தார். பெத்தாங் விளையாட்டுப் போட்டி என்பது புதுச்சேரியின் பாரம்பரிய விளையாட்டுப் போட்டிகளில் ஒன்றாகும். இது பிரெஞ்சு கலாச்சாரத்தை பிரதிபலிக்கும் வகையில் விளையாடப்பட்டு வருகிறது. மேலும் பிரான்ஸ் நாட்டிலிருந்து புதுச்சேரி வருபவர்கள் மிகவும் விரும்பி பெத்தாங் விளையாடுவார்கள். இந்நிலையில் puducherry இந்திரா ஸ்போர்ட்ஸ் சார்பில் மாநில அளவிலான பெத்தாங் போட்டியின் தொடக்க விழா தேங்காய்த்திட்டு மைதானத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பெத்தாங் குண்டுகளை வீசி போட்டியை தொடங்கி வைத்து வீரர்களுக்கு வாழ்த்து தெரிவித்தார். இரண்டு நாட்கள் நடைபெறும் இப்போட்டியில் இருநூற்று அறுபத்தி இரண்டு அணிகள் பங்கேற்கின்றனர். முதல் நாளான இன்று நூற்றுக்கும் மேற்பட்ட அணிகள் ஆர்வமாக விளையாடினர். இந்த போட்டிக்கான ஏற்பாடுகளை இந்திரா ஸ்போர்ட்ஸ் தலைவர் சரவணன், கேப்டன் பிரபு, பொருளாளர் தியாகராஜன் ஆகியோர் செய்திருந்தனர். puducherry காவல்துறை சார்பில் நடைபெற்ற கேரம் விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன், சீனியர் எஸ்பி நாரா சைத்தானியா ஆகியோர் பரிசுகளை வழங்கி பாராட்டினார்கள். இளைஞர்கள் போதை பழக்கத்தில் ஈடுபடாமல் இருக்க puducherry காவல்துறை சார்பில் மிஷன் இளமை என்ற திட்டம் உருவாக்கப்பட்டுள்ளது. இதன் ஒரு பகுதியாக puducherry காவல்துறை சார்பில் வானரப்பேட்டையில் உள்ள தனியார் பள்ளியில் கடந்த இரண்டு நாட்கள் கேரம் விளையாட்டுப் போட்டி நடத்தப்பட்டது. இதில் பள்ளி, கல்லூரி மாணவர்கள், இளைஞர்கள், பெண்கள் என நூற்று இருபத்தி ஒரு பேர் பங்கேற்றனர். இந்த போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசளிப்பு விழா மாலை நடைபெற்றது. சட்டம் ஒழுங்கு சீனியர் எஸ்பி நாரா சைத்தானியா தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் கலந்து கொண்டு கேரம் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டினார்.
முதல் மூன்று இடங்களை பிரபாகர், கலைக்குமார், சுரேந்தர் ஆகியோர் பிடித்தனர். இவர்களுக்கு பரிசு கோப்பை, பதக்கம் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சியில் கிழக்கு எஸ்பி லக்ஷ்மி சௌஜன்யா, தெற்கு எஸ்பி பக்தவத்சலம், வடக்கு எஸ்பி வீரபல்லவன், இன்ஸ்பெக்டர்கள் செந்தில்குமார், சத்ய நாராயணா மற்றும் விளையாட்டு வீரர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். போட்டிக்கான ஏற்பாடுகளை காவல்துறையுடன் இணைந்து தேசிய கேரம் பயிற்சியாளர் சதீஷ் செய்திருந்தார். நீர்த்தேக்க தொட்டி பராமரிப்பு பணி காரணமாக மேட்டுப்பாளையம், மூலகுளம் பகுதிகளில் வருகின்ற இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டு ஆகிய இரண்டு நாட்கள் குடிநீர் விநியோகம் நிறுத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி பொதுப்பணித்துறை பொது சுகாதார கோட்ட செயற்பொறியாளர் அலுவலகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், புதுச்சேரி மேட்டுப்பாளையம் நீர்த்தேக்க தொட்டியில் பராமரிப்பு பணி இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டு ஆகிய இரண்டு நாட்கள் நடைபெறவுள்ளது. அன்றைய தினங்களில் நண்பகல் பனிரெண்டு மணி முதல் பிற்பகல் இரண்டு மணி வரை மேட்டுப்பாளையம் சோனியா காந்தி நகர், வடக்கு பாரதிபுரம், மீனாட்சிபேட், வி பி சிங் நகர், மங்கலட்சுமி நகர், ராம் நகர், கதிர்காமம் நெசவாளர் குடியிருப்பு மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் குடிநீர் விநியோகம் தடைப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதேபோல எம்ஜிஆர் நகர் நீர்த்தேக்க தொட்டியில் பராமரிப்பு பணி வருகின்ற இருபது மற்றும் முப்பது தேதிகளில் நடைபெறுகிறது. அன்றைய தினங்களில் நண்பகல் பனிரெண்டு மணி முதல் பிற்பகல் இரண்டு மணி வரை மூலகுளம் டைமண்ட் நகர், மேரி உழவர்கரை, ஜான்குமார் நகர், தக்ஷிணாமூர்த்தி நகர், பாலாஜி நகர், அண்ணா வீதி, ஜெயா நகர், ரெட்டியார்பாளையம், புதுநகர், வழுதாவூர் ரோடு, தெற்கு சண்முகாபுரம், சீனிவாசபுரம், ரங்கா நகர், சிவசக்தி நகர், மோத்திலால் நகர், குண்டுசாலை, உழவர்கரை, பசும்பொன் நகர் ஆகிய பகுதிகளில் குடிநீர் விநியோகம் நிறுத்தப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. புதுச்சேரி அரசு நலவழித்துறை சார்பில் தேசிய காசநோய் ஒழிப்பு திட்டத்தின் கீழ் கணபதி செட்டிக்குளம் சுகாதார மற்றும் நல்வாழ்வு மையத்தில் காசநோய்க்கான தடுப்பூசி செலுத்தும் சிறப்பு முகாம் நடைபெற்றது. புதுச்சேரி அரசு நலவழித்துறை சார்பில் தேசிய காசநோய் ஒழிப்பு திட்டத்தின் கீழ் கணபதி செட்டிக்குளம் சுகாதார மற்றும் நல்வாழ்வு மையத்தில் காசநோய்க்கான தடுப்பூசி செலுத்தும் சிறப்பு முகாம் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பெண் சுகாதார மேற்பார்வையாளர் ஷகிலா வரவேற்புரையாற்றினார். முகாமில் தலைமை மருத்துவ அதிகாரி மேரி ஹசிபாய் தலைமை தாங்கினார். மருத்துவ அதிகாரி வினோதினி பொதுமக்களிடையே காசநோய் தடுப்பூசியின் முக்கியத்துவம் பற்றி எடுத்துரைத்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். சுகாதார உதவியாளர் மதிவாணன் மற்றும் கிராமப்புற செவிலியர் திருமால் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆஷா ஊழியர் பச்சையம்மாள் மற்றும் தரவு நுழைவு ஆபரேட்டர் கேசவன் அவர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். இந்த முகாமிற்கு திரளான பொதுமக்கள் வருகை புரிந்து பயன்பெற்றனர்.
ஏம்பலம் அருள்மிகு ஸ்ரீ கிருஷ்ணர் ஸ்ரீ பஞ்சபாண்டவர் சமேத ஸ்ரீ திரௌபதியம்மன் ஆலய தீமிதி திருவிழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்று தீமிதித்து தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். புதுச்சேரி மாநிலம் நெட்டப்பாக்கம் கொம்யூன் அருள்மிகு ஸ்ரீ கிருஷ்ணர் ஸ்ரீ பஞ்சபாண்டவர் சமேத ஸ்ரீ திரௌபதியம்மன் ஆலயத்தில் நேற்று தீமிதி திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. கடந்த பதினாறாம் தேதி தொடங்கிய விழாவானது பதினோரு நாட்கள் பிரம்மோற்சவ விழாவாக நடைபெறுகிறது. இதில் ஒவ்வொரு நாளும் சுவாமி மின் அலங்காரத்துடன் வீதி உலா நடைபெற்றது. இதில் முக்கிய நிகழ்வாக நேற்று தீமிதி திருவிழா சிறப்பாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தீமிதித்து தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். இதனைத் தொடர்ந்து இரவு வான வேடிக்கையுடன் சுவாமி வீதி உலா நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமிகாந்தன், சபாநாயகர் செல்வம், துணை சபாநாயகர் ராஜவேலு ஆகியோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை கோவில் நிர்வாக அதிகாரி குமரேசன், நிர்வாக குழு தலைவர் பன்னீர்செல்வம், துணைத் தலைவர் உமா முருகன், செயலாளர் செல்வம், பொருளாளர் ஜனார்த்தனன், உறுப்பினர் பழனிவேல் மற்றும் ஏம்பலம் கிராமவாசிகள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். புதுச்சேரியில் கம்யூனிஸ்ட் தலைவர் காரல் மார்க்சின் இருநூற்று ஆறாவது பிறந்த தின விழா கருத்தரங்கம் நடைபெற்றது. இந்திய கம்யூனிஸ்ட் புதுவை மாநில கிளை சார்பில் புதுச்சேரி முதலியார்பேட்டை சாலையில் உள்ள கட்சியின் அலுவலக வளாகத்தில் காரல் மார்க்சின் இருநூற்று ஆறாவது பிறந்த தின விழா கருத்தரங்கம் நடைபெற்றது. கட்சியின் மாநில செயலாளர் சலீம் தலைமை வகித்தார். துணைத் தலைவர் சேது செல்வம் முன்னிலை வகித்தார். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் முன்னாள் மக்களவை உறுப்பினர் சுப்ராயன் கலந்து கொண்டு காரல் மார்க்ஸ் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இந்நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர் விஸ்வநாதன் உள்ளிட்ட கட்சியின் நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர்.
வணக்கம். ஆப்பிள் டிவியில் புதுச்சேரியில் இன்றைய நிகழ்வுகள் இத்துடன் நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம்.